உங்களுக்கு பிடித்த சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம மூணே பொருளை வச்சு Healthy ஆன அவல் லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவல் லட்டு செய்யறதுக்கு நான் ஒரு பேன் வச்சு அதில் வேர்க்கடலை ஒரு அரை கப்பு வேர்க்கடலை எடுத்து வறுக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை, அதனால் லேசாக இப்படி வறுத்து இதில் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கப்பில் ரெண்டு கப்பு அவல் சேர்த்துக்கிறேன். நான் சிகப்பு அவல் சேர்க்குறேன், நீங்கள் வெள்ளை அவல் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா இந்த வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்கிறதுலாம் தேவையில்லை, நல்லா கொஞ்சம் வாசம் வரும். அது வறுக்கும் போதே உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வாசம் வந்துச்சுன்னா இதையும் எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம் நம்ம எல்லாத்தையும். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது ஈரம் போகிற அளவுக்கு அதில் வறுத்தா போதும். இதில் நெய்யோ எண்ணெயோ எதுவும் சேர்க்க வேணாம். அந்த பேன் சூட்லேயே.